வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் ஹோமியோபதி எப்போதும் ஒண்டர்ஸ் பண்ணோம் அதாவது எப்போதும் அற்புதங்கள் மிராக்கிள்ஸ் பண்ணக்கூடியது ஹோமியோபதி அப்படின்றதுல எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப தீவிரமாக ப பின்பற்றதுனாலேயோ என்னன்னு தெரியல நமக்கு வர கேசஸ் எல்லாம் ரொம்ப சீக்கிரம் சக்ஸஸ் ஆகுது அது ரொம்பவும் மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்குது இன்றைக்கி லாவண்யா மேடம் வந்து லவரின் சிஸ்ட் இருந்துச்சு அதுவும் பெரிய சைஸில் இருந்துச்சு அவங்களுக்கு ஒன் பாயிண்ட் செவன் இன்டூ ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அதாவது செவன்டீன் மில்லி மீட்டர் அண்ட் ஃபிஃப்டீன் மில்லி மீட்டர்னு அர்த்தம் ஸோ அந்த அளவுக்கு பெரிய ஓவேரியன் சிஸ்ட் இருந்து ஜஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் க்யூர் இருக்காங்க இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க மேம் உங்களுக்கு ஒன்று ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னாங்க என்ன மேடம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன் அதாவது அவங்களுக்கு வந்து பீரியட்ஸில் இந்த மாதிரி ஒரு டியூஷூஸ் மாதிரி வெளியேறி இருக்கு இதுதான் அந்த சிஸ்ட் பெரிய சிஸ்ட் இதுல இந்த சிஸ்டோட சாக் இது இந்த சாக் என்ன இருக்குன்னா ஓல்டு பிளட் கலெக்ட் ஆகி ஒரு இந்த ஒன் பாயிண்ட் செவன் சென்டிமீட்டர்னா அந்த அளவுக்கு பிளட் கலெக்ட் ஆகி மேல வந்து இந்த டிஷ்யூ மாதிரி இருக்கும் சோ இதுதான் வந்து என்னன்னா கரைக்க முடியாம நிறைய ட்ரீட்மெண்ட் சிஸ்டம்ல சரியாகல அப்படின்னு சொல்றது சர்ஜரி பண்றேன்னு சொல்றது ஹோமியோபதி மருந்து எந்த அளவுக்கு அற்புதமா வேலை செஞ்சிருந்தா இந்த சிஸ்டர் ஜஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் அதாவது ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கழிச்சு அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது அந்த ஃப்ளோலாம் வெளியேறிட்டு இந்த அதோட கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டாக வெளியேறியிருக்கு ஸோ ரொம்ப சர்ப்ரைஸாக சொன்னாங்க ஸோ அதுக்கு பிறகு சரி இது கரைஞ்சிருச்சா நமக்கு இந்த மாதிரி பெயினும் இல்லை பார்த்தா இந்த மாதிரி டிஷ்யூ வந்திருக்கேன் என்ன அப்படின்ட்டு ஸ்கேன் பண்ணலான்னு உடனே ஸ்கேன் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க இப்போ கம்ப்ளீட்டடாக க்யூர் ஆயிடுச்சு நோ சிக்னிஃபிகண்ட் அப்னார் மல்டி டிடெக்டர்னு வந்துருச்சு ஸோ அந்த இதை ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள் ஸோ யாரும் சிஸ்ட் இருக்கு ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்லாம் பயப்பட வேண்டாம் மேடமுக்கு வந்து ஹெஸ்டூரிசம் இருந்துச்சு வெயிட் கெயின் இருந்துச்சு ஸ்கேண்டி மென்ஸ்ட்ரல் ஃப்ளோர் இருந்துச்சு ஸோ அது மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருந்துச்சு இப்போ அந்த சிம்டம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு நான் இங்கே கீழே வச்சு படிக்கிறது அவங்களோட ரெக்கார்ட் ஹோமியோபதியில இது மாதிரி நோட் போட்டு அவங்களோட ரெக்கார்ட்ஸை இங்க மெயின்டைன் பண்ணுவோம் ஸோ அதுதான் நான் இங்கே வச்சு படிக்கிறேன் அந்த மாதிரி உங்களுக்கு சிம் சிஸ்ட் இருக்கு எனக்கு பெயின் இருக்கு எனக்கு குழந்தை இல்லாதனால அப்படின்னா பயப்படாதீங்க ஹோமியோபதியில ரொம்ப சிம்பிளா கியோர் பண்ண முடியும் நிறைய ஈஸியாக சக்ஸஸ் பண்றதுக்கு எக்ஸலண்ட் மெடிசன் இருக்குது நான் சர்ஜரி போன டாக்டர் வருஷம் வருஷம் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கதே தெரியாமல் போயிடுச்சு நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்றாங்க ஸோ ஹோமியோபதியில் எக்ஸலென்டா சரி பண்ணலாம் பக்க விளைவு இல்லாமல் சரி பண்ணலாம் ஸோ அதெல்லாம் நாங்கள் எவிடென்ஸ்டாவே ப்ரூவ் பேஷண்ட்ஸ் நிறைய தர் எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட வீடியோஸ்ல தனி பிளேலிஸ்டே இருக்கும் ஸோ அவங்களோட ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ஹோமியோபதி வளர்க்குறதுக்காக ஹோமியோபதியோட நன்மைகள் மக்களுக்கு புரியணுன்றதுக்காக இதை நான் செய்கிறேன் ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இப்படி ஒரு வாய்ப்பு அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா ஹோமியோபதி டாக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதை ஈஸியாக பக்கம் விளைவிலாமல் ரொம்ப செலவில்லாமல் ஈஸியாக சரி பண்ணிக்கோங்க இதுதான் நாங்கள் உங்களோட எங்களோட ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னென்னா இதுதான் ஸோ அதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி ஒன்று இருக்க தெரியாமல் போயிடுச்சு நாங்கள் பயந்துட்டோம் அப்படின்லாம் பின்னாடி ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே சரி பண்ணிக்கலாம் ஸோ குழந்தை இல்லாமல் இருக்குது சாக்லேட் சிஸ்ட் இருக்குது ஓவெரியன் சிஸ்ட் இருக்குன்னா பயப்படாதீங்க ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பணம் நடக்கணும்னு கேட்டுக்கிறேன் இந்த பேஷண்ட் அவங்களோட ஹெப் ஹாப்பியான அந்த கியூஆரான எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க ஸோ அதை நீங்கள் கேளுங்க அவங்களோட ரிப்போர்ட்ஸையும் இதில் போடுறேன் பாருங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நன்றி ஹாய் மேம் ரொம்ப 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 தேங்க்ஸ் பிகாஸ் சிஸ்னா என்னன்னே எனக்கு தெரியாது ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்துச்சு என்னோடய ஃப்ரெண்டோட ரெஃபரன்ஸ் மூலயமா தான் நான் டாக்டர் மீட் பண்ணினேன் பட் ஒன் மந்த்தில் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் எனக்கு க்யூர் ஆனது எனக்கு ரொம்ப ஹாப்பி நான் ரொம்ப சர்ப்ரைஸ்டு பிகாஸ் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சிஸ்டர் இருக்குது அவங்களுக்குலாம் ரொம்ப வருஷம் இருக்குது சொல்லியிருக்காங்க நான் இதுக்கு முன்னாடி ஹோமியோபதி ட்ரை பண்ணது இல்லை தான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு எப்படி இருக்கும் என் உடம்பு அதானே தெரியாது அதனால நான் நிறைய காம்ப்ளிகேஷன் மேம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன் மெடிசன்ஸ்லேயே அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி மெடிசன்ஸ்லாம் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க ஃபைனலி எனக்கு சிஸ்டர் இல்லை இப்போது ரொம்ப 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 தேங்க்ஸ் மேம் தேங்க்ஸ் அ லாட் டு யூ நான் மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன் மேம் தேங்க் யூ